ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து நம்ம அனாமலி ஸ்கான் ஸ்கேன் தான் பார்க்க போகிறோம். ஃபைனலாக இந்த ஸ்கேன் எடுத்து முடிச்சாச்சு. இந்த ஸ்கேன் எடுத்து முடிக்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்றதை ஃபுல் வீடியோவில் பா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆஸ் யூஷுவல் எப்படி எல்லாமே போட்டிருக்காங்கன்னா, நம்ம எப்பவும் போல் அந்த டீட்டெயில்ஸ்லாம் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து there is a single gestational, இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். கிரேட் ஜீ ஜீரோவில் இருக்குது, ப்ளசண்ட்டாக வந்து போஸ்டீரியரில் இருக்குது, லிக்கர் வந்து நார்மலாக இருக்குது, இன்டர்னல் வந்து க்ளோஸ்டாக இருக்குது, லென்த்தோட measurement sixty four point one millimetre இதெல்லாம் போட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து மெஷர்மெண்ட், டயமீட்டர் அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. க்ரோத்தோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த அனாமலி ஸ்கேனில் வந்து மெயினாக பார்க்குறது வந்து இந்த வெயிட்டு. வெயிட் பார்த்திங்கன்னா நான் எடுத்தது வந்து நைன்டீன்த் வீக்கில் தான் எடுத்திருந்தேன். அதனால் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்டே இருக்குது, plus or minus forty three grams. அதுக்கப்புறம் ஹார்ட் ரேட் வந்து இந்த தடவை ஒன் ஃபிஃப்டி எயிட் இருக்குது. எல்எம்பி படி டுவெண்ட்டி ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணது, nineteen weeks three days. E D D உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அடுத்து வந்து எல்லாமே பார்த்துருக்காங்க. ஸ்கல் நார்மலாக இருக்குது, பிரெயின் பார்த்துருக்காங்க, எல்லாமே பார்த்துருக்காங்க. பார்ட்ஸ் எல்லா பார்ட்ஸும் பார்த்துருக்காங்க. ஸ்பைன் பார்த்துருக்காங்க, நெக்கு பார்த்துருக்காங்க, எல்லாமே இங்கேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் நார்மல்னு. ஃபேஸ் பார்த்துருக்காங்க, ஹார்ட்டு எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்து வந்து அப்டமன் பார்த்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கேன் வந்து ஃபோர் வீக்ஸ் கழித்து எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அதை மெஷர்மெண்ட்டு தான். நெக்ஸ்ட் இப்போ வந்து பாப்பாவோட ஸ்கேன் இது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அந்த ஸ்கல் தெரிகிறது. இங்கெல்லாம் ஸ்கல் காட்டியிருக்காங்க. இங்கே ஃபேஸ் இருக்குது பாருங்கள். அப்புறம் மற்றதெல்லாம் பார்ட்ஸ் எனக்கு சுத்தமாக கிளியராக இல்லை. என் ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து நல்லா கிளியராக கொடுத்துருந்தாங்க. எனக்கு இந்த பேபிக்கு வந்து அவ்வளோ கிளியராக கொடுக்கல. இதில் எது கால் எது கையின்னு எனக்கே கண்டுபிடிக்க தெரியல ரியலாகவே. இங்கே பாருங்கள், இதெல்லாம் போனு, லெக்காக லெக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஹேண்டுன்னு நினைக்கிறேன். போனு எல்லாமே கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த தடவை ஸ்கேன் எடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட் டே ஸ்கேன் போயிருந்தேன். ஸ்கேன் போனப்போ ஃபஸ்ட்டு எல்லாமே பார்த்துட்டாங்க. ஹார்ட்டை மட்டும் பார்க்கணும், வாட்டர் குடிச்சிட்டு வாங்க, வாக் பண்ணுங்க, சாப்பிட்டுட்டு வாங்க, பிளாடர் ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நானும் சரின்னு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் செக் பண்ணோம். திரும்பி பாப்பா வந்து குப்புறக்கப்படுத்திருக்கு, பாப்பா இந்த பக்கம் திரும்பணும், திரும்பினாதான் வந்து ஹார்ட்டை பார்க்க முடியும்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. சரி திரும்ப வாக் பண்ணேன். நல்லா வாக் பண்ணி வாக் பண்ணி போய் திரும்ப செக் பண்ணேன். திரும்ப செக் பண்ணப்பவும் இன்னும் திரும்பலை பாப்பலாம் பாப்பான்னு சொல்லிட்டாங்க. உடனே நான் என்ன பண்ணேன், நெக்ஸ்ட் டே வ வர சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே போனேன். நெக்ஸ்ட் டே போயிட்டும் ஃப ஒரு ஃபஸ்ட் டைம் பார்த்தோம், அப்பயும் ப குழந்தை திரும்பலை. செகண்ட் டைம் பார்த்தோம், அப்பயும் குழந்தை திரும்பலை. தேர்ட் டைம் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் என்னோடய ஸ்டொமக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஷேக் பண்ணி விட்டாங்க. ஷேக் பண்ணி விட்டால் குழந்தை எப்படி மூவ் ஆகுதான்னு பார்க்கலான்ட்டு பார்த்தாங்க. அப்போ கொஞ்சம் மூவ் ஆ மூவ் ஆகுச்சு. ஸோ அதை வச்சு கொஞ்சம் க பார்த்துட்டாங்க ஹார்ட்டு. ஆனால் என்னென்னா இந்த மாதிரி எனக்கு ஃபஸ்ட் பேபிக்கு நடக்கலை. ஒரு ஒன் டேயில் வந்து முடிச்சுட்டு வந்துடுவோம் இந்த ஸ்கேனு. பட்டு இந்த பேபிக்கு என்ன ஆச்சுன்னா எனக்கு ஒரு டூ டேஸ் எடுத்துக்கிச்சு இந்த ஸ்கேன் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. என் கூட வந்தவங்க எல்லாருமே ஸ்கேன் கம்ப்ளீட் பண்ணி போயிட்டாங்க. நான் மட்டும்தான் ஸ்கேனே கம்ப்ளீட் ஆகாமல் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப இது கொஞ்சம் இந்த தடவை எனக்கு ரொம்ப அலைச்சல் தான் இந்த ஸ்கேன் எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே. அதுக்கப்புறம் என்னென்னா இந்த ஸ்கேன் முடித்தோடனே எனக்கு இன்னொரு ஒரு சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா, இந்த ஃபிஃப்த்து மந்த் வந்து எனக்கு வந்து பாப்பாவை பார்க்க விட்டாங்க. பா பாப்பாவோட ஃபேஸ் பார்த்தேன், அப்புறம் பாப்பாவோட ஹார்ட் பீட் பார்த்தேன், ஸ்பைன் பார்த்தேன். ஒரு ரெண்டு நாள் அடிக்கடி பாத் என்ன குழந்தை திரும்பலை திரும்பலைன்றதுனால பாப்பா அப்படியே குப்புறக்க படுத்துட்டு இருக்கிற மாதிரி அப்படியே போஸ் பார்த்தேன். ஒரு தவளைக்காய் எப்படி திரும்பி படுத்திருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் காமெடியாக தான் இருந்தது திரும்பி படுத்துட்டு இருக்கும்போது. ஒரு வழியாக எப்படியோ குழந்தைய பார்த்துட்டேன் இந்த தடவை. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பெங்களூரில் கம்பல்சரி அட்டெண்டர் அப்புறம் ரிலேஷன் ஹஸ்பண்ட் அலௌடு இல்லைன்னு அதில் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் நான் போகும்போது அந்த போட்டிருந்த இதை வந்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். பட் ஃபிஃப்த்து மந்த் இப்போ குழந்தைய பார்த்தாச்சு, ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட் டைம் பேசி நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. அதில் வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு பாய் தான், இது இப்படி இருந்தால் பாய் ப்ளசண்ட்டாக நான் அதில் டீட்டெயிலாக லாஸ்ட்டாக சொல்லியிருப்பேன். இதெல்லாம் வந்து ஒரு அசம்ஷன் தான், இது வந்து உண்மை கிடையாது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நடக்கலாம், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நடக்காது. நானும் உங்களை மாதிரி தான் ஒரு ஃபஸ்ட் பேபி பிறக்கும் போது ஏகப்பட்ட வீடியோஸ் ஏகப்பட்ட சர்ச் பண்ணி இப்படி இருந்தால் கேர்ளோ இப்படி இருந்தால் பாயோ, உண்மையாக சொல்லணும்னா குழந்தை பிறக்கிற வரைக்கும் எனக்கு பாய் தான் பிறக்குன்ற அளவுக்கு நாங்கள் நம்பிட்டு இருந்தோம். ஏன்னா என்னோட சிம்டம்ஸ் எல்லாமே பாய்க்கான சிம்டம்ஸ் தான். ப்ளஸ் என்னன்னா எனக்கு சொன்ன ஒரே ஒரு ஃபேமிலியில் இருந்தவங்க ஒரே ஒருத்தவங்க சொன்னாங்க, வயிறு வந்து ரவுண்டாக இருக்குது, ரவுண்டாக இருக்கிறது வந்து கேர்ளாக தான் இருக்கும், நீட்டாக இருந்தால் தான் பாய் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி எனக்கு கேர்ள் தான் பிறந்தது. மற்றபடி எனக்கு எல்லா சிம்டம்ஸு, எனக்கு ஃபர்ஸ்ட் பேபி வந்து ஆன்டீரியர் பொசிஷனில் தான் இருந்தது. பொதுவாக எல்லாரும் சொல்கிறாங்க ஆன்டீரியரில் இருந்தால் பாயின்றாங்க. அப்புறம் எனக்கு வந்து ஹார்ட் ரேட் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே இருந்தது. மற்றபடி பொசிஷன், சிம்டம்ஸ் எல்லாமே வந்து பாய் பேபிக்கான சிம்டம்ஸ் தான் இருந்தது. எங்களுக்கே வந்து பயங்கர ஷாக் தான். நாங்கள் பாய் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பணும். டெலிவரி ஆகிற டைமில் கேர்ள் ஓகேன்ட்டு அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு அப்படியே நம்ம போயிட்டோம். அதுதான் நேச்சரு. நம்ம என்ன கிடைக்கும்ன்றது நம்ம கையில் இல்லை. அதே மாதிரி இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு யாருமே நம்பாதீங்க. சில பேருக்கு வந்து நாலேஜ் வந்துடுச்சு, எல்லாருமே இப்போலாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். இப்போலாம் வந்து ஹார்ட் ரேட்டை வச்சோ ப்ளசண்ட்டாக வச்சோ சொன்னாங்கன்னா, ஏய் சும்மா சொல்லாதப்பா, எத்தனையோ பேருக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே தெரியும். அதனால இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ப்ளசண்ட்டாவோ ஒரு இந்த பொசிஷனோ இந்த ஹார்ட் பீட்டோ இல்லை இதில் இருக்கிற சில விஷயங்களை வச்சோ கண்டுபிடிக்கலாம். அந்த ஸ்கல் தேரி, அந்த தேரி, இந்த தேரி இதெல்லாம் வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு கூட இப்போ நான் நினச்சேன் இந்த தடவை ஹார்ட் ரேட் வந்து குறையும், பாய் பேபி தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த தடவை ஹார்ட் ரேட் வந்து குறையல, ஒன் ஃபிஃப்டி எயிட் தான் இருக்குது. ஸோ இதை வச்செல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. எனக்கு ஒரு அசம்ஷன், ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப் இப்படி இருந்தது, செகண்ட் டைம் இப்படி இருக்கு, ஒருவேளை அப்போ பாயாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு அசம்ஷன். ஒருவேளை எனக்கு பாயாக பிறந்தா நம்ம எல்லாரும் சந்தோஷமா நீங்கள் என் கூட வந்து இந்த கமெண்ட்ஸில் நீங்கள் ஷேர் பண்ணுங்க, அவ்வளோதான். கேர்ள் பிறந்தா எல்லாம் ஒன்று தான், பாயோ கேர்ளும் ரெண்டு பேரும் ஒன்று தான், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பட் இருந்தாலும் அந்த ப்ரெக்னென்சி டைமில் நம்ம நம்ம மனசில் என்ன படுதோ அதை நம்ம ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். அதை பார்த்து சில பேர் கமெண்ட்லாம் கொஞ்சம் தப்பாக பண்ணுறீங்க. நாங்கள் வந்து யார்கிட்டயும் சொல்லலை ஸ்ட்ராங்காக இதை நம்புங்க, இந்த மாதிரி நான் போடுறதெல்லாம் வந்து உண்மைதான் அப்படின்னு நான் யார்கிட்டயும் சொல்லலை. என்னோட அசம்ஷன் இது வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான், ஒரு ஆசை தான். ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக எனக்கு பாயாக இருக்கும் கேர்ளாக இருக்கும்னு அவங்க வாய் வாயால் சொல்கிறது தான். நடக்கிறது என்னவோ அது கடவுள் கையில் தான். அதனால் வந்து இந்த வீடியோவை பார்த்து யாரும் வந்து தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் என் தாட்டில் வந்து ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், அதை வந்து நீங்கள் நோ சொல்லும் போது எனக்கும் கஷ்டமாக இருக்குது. நான் அதே மாதிரி யாரையும் நான் சொல்லவும் இல்லை, நீ இது இந்த மாதிரி இருந்தால் பாய் தான்ப்பா, இந்த மாதிரி இருந்தால் கேர்ள் தான்ப்பான்னு நான் யாருக்கும் சஜஸ்டும் பண்ண மாட்டேன். யாரையும் நம்பாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எந்த ஒரு இதுவும் நம்பாதீங்க. நீங்கள் உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த பேபியாக இருக்கணும்னு ப்ரே பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Next வீடியோவில் வந்து அடுத்தடுத்து என்ன நான் பண்ணுறேன்றதை கண்டினியூவாக நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Thank you.